பா வாழமோ
என்ன நடந்தடா?
ஓ இது ம் பா பாருங்க, சூப்பர். அங்கால கிணறு இருக்குது. நாங்கள் இங்கே வளர்ப்பிழந்து அப்புறம்
நான் உண்டு கையில
welcome to jolly vlog. நான் உங்கள் சார் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். இப்போ வந்து நேரம் சரியாக ஒரு மணி. இன்றைய தினம் வந்து எங்களோட வீட்டை தான் ஒரு காட்சிப்படுத்துகிறேன்னு சொல்கிறத விட இந்த கிணறு கடந்த ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி எங்களோட கிணறு வந்து நாம் எல்லாமே சுத்தம் செய்த நாங்கள் மோட்டரெல்லாம் போட்டு வச்சு. ஆகவே தான் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான இப்போ எல்லாம் காற்றும் தானே. ஆகவே அது நாங்கள் அந்த கிணத்துல வந்து எல்லாம் நெட்டு அதில் ஒன்றும் கட்டானாடி கஞ்சல் எல்லாம் விழுந்து அப்படி ஒரு அன்கிளீனாக இருக்குது. ஆகவே இப்போ சுவாசம் வந்து நேற்றைய தினமே மெல்ல ஆகி போயிட்டார், இன்னும் வரையில. இருந்தாலும் வந்து அவர் தான் அதுக்குரிய ஆட்களையும் வந்து ஒழுங்கு செய்திருக்கிறார். இப்போ வந்து கிணறு வச்சு கொண்டிருக்கிறோம். ஸோ அப்போ அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ எங்கள் வீட்டையும் வந்து இப்போ ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்க போகுது. அப்போ ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி எல்லாருமே ஆட்கள் வந்து நிற்கிறவ. எங்கள்ட கிணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எப்போ இதுக்குரிய ஒழுங்கு செய்து வந்திருந்தோம். ஆனால் இன்றைய தினம்தான் அந்த கிணறு வைக்கிறதுக்குரியான ஆட்கள் வேணாலும் அவையும் சரி, ஆனால் பிஸியாக இருந்துக்கிறேன் போலடாக. ஆகவே இன்றைக்கு வந்து இப்போ கிணறு எல்லாம் வச்சு கொண்டிருக்கிறோம். ஸோ அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ வந்து எங்கள்ட கிணறு பாருங்க என்ன நிலையில இப்போ இருந்திருக்குது. அடுத்ததாக வந்து இறைச்சி ஒன்று எப்படி வர போகிறோன்னு சொல்லி பார்ப்போம்.
குளோரின் போடணும்.
அது இறங்கலையே.
ஓ அப்புறம் போடணும்.
ஆ இறங்கலையே.
இறங்கணும் தான். ஆ.
போன முறை வந்து இறைச்சதான ஆதவன் அண்ணா தான் இன்றைய தினமும் தளத்தில் இறங்கிட்டார்.
ஏன் விழுந்துட்டோம் கிணத்துக்குள்ள?
ஆ ஓ பெரிய ஒரு நே விழுந்துட்டுது.
என்னது உண்மையா?
இல்லை, இது இந்த நிலையில இருக்குது, இறைக்காம இருக்கலாமா சொல்லு பாப்போம். தண்ணியெல்லாம் மணக்குது.
அதுதான்.
ஆ அப்போதான் நாங்கள் இப்போ இறைக்க போகிறோம்.
ம் சித்தப்பாங்க
பார்த்தியா, இந்த நாளும் இருந்ததே பெரிய ஒரு விஷயமா இருக்குது. எப்படி தண்ணி இறைக்குது? ஏன்னா இதான் ஒரிஜினல் வேலை திட்டம். எப்படி எப்படி ஒரிஜினல் வேலை திட்டம்.
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாங்கள் கிணறு வச்சு பண்ணிக்க சரியான வெயில் தானே. நேற்றைய தினம் நல்ல ஒரு வெள்ளரி பழம் பண்ணிக்கணும் பாருங்க. வடிவா இன்றைய காலையில தான் வடிவா வடித்து பழுத்துருக்கு. இப்போ நாங்கள் இதை அப்படியே சீனி போட்டு இப்போ நிற்கிற குட்டீஸும் நாங்களும் சாப்பிடுவோம். என்னடா?
ம்.
ம் வா பாருங்க,
பூசணிக்காய் மாதிரி கிடக்கு.
சூப்பர். உண்மைக்குமே வந்து வெக்க காலத்துக்கு சூப்பரான ஒரு குளிர்ச்சியான பழம். நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம்? சீனி போட்டு செமையாக சாப்பிட போகிறோம். என்ன அஸ்டின், இப்படி சீனியில் இப்படி தொட்டு தொட்டு சாப்பிடும்.
ம்.
ம் சூப்பராக இருக்குது. அங்கால கிணறுல வருது, நாங்கள் இங்கே வளர்ப்பு பழம் சாப்பிட்றோம். எல்லாம் முறைக்கிச்சு ஒரு பரவாசி கட்டமே தான். நாங்கள் போய் பார்ப்போம். அஸ்வினுக்கு தான் பிடிச்சிருக்கு ஆப்பிள் பழம் விருப்பம். ம் ஆப்பிள் பழம் இது பிடிக்கலையா?
அது
ஆ ஆ நல்லா சாப்பிடுமா. ஆ ம் இவா குளிக்கிறான். குளி
மூன்று வருஷமா?
மூன்று வருஷமா கூட கூட.
கவனம் தம்பி, காயத்தை பிடிச்சிட்டு இருங்கோ. ஓ வழுக்கு முது வழுக்கு முது. ஓ அதனாடி காயத்தை காட்டிட்டு தானுங்கோ. கவனம் வா வாழமோ விளக்குமாறல் கேட்க கொடுங்கோ. ஆ
சும்மா பள்ளம் வேற நூறு தான் இங்க கிடந்து அவ்வளோதான். விளக்கமாக போகணும் அக்கா.
இங்க
ஆ மேலே வச்சுருவாங்க. உலகத்துக்கு என்ன முடியும் மிச்சம் அவ்வளோ தூரம் தான் இறக்கி இருக்கீங்க.
ஆ சில்பி சில்பிந்தா அதில் பாரு கட்டி பேக்.
ஆ
ஓடி ஜனங்க
ஓ எவ்வளோ கிலோ வரும்? கிலோட கால் கிலோ கூட, கால் கிலோ காணுமே, கால் கிலோட.
என்ன சோறு தண்ணியை ஊற்ற நாங்கள் போங்க. வடிவாடு என்ன வாய் எப்படி ரெண்டு பேரும் அடைப்பாரு நாங்கள் அந்த கையோடு தண்ணியை வத்தா தூக்கி அன்னைக்கு வாங்கி வடிவா வடிவா வாங்கி கையில் வராதா மீன் மீனா மீன் இப்போ வராதா? மீன் வராது, தண்ணி நிற்கிது வராது.
கையாட்டி வராது. வராதா? அங்க நிற்கிறா மீன். மீன் அப்படி டக்குண்டு பாருங்க. பிடிச்சிருக்கு.
அது அங்கால ஓடு.
வாடி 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 வாடி.
அதோட கடிக்காத என்ன?
அந்த வாடியால் பிடிக்கிறா. எந்த மீன் நீ எப்படி கேள்வி?
அது தண்ணி கண்டா அப்படியே கொஞ்சம் கஷ்டம்.
அடே வாடியால் பிடிக்க அந்த மஞ்ச வாடி.
வாலிய கொண்டாங்க, வச்ச வாலி
இந்த இந்த வாடியால் பிடிக்க அந்த
வாலிகளால் அடிச்சு விட்டு சோக்கல.
வாழாலே அடிச்சா வந்தாலும் அடிச்சா என்ன நீ மீனை கண்டு போயிடக்கூடாது. நீ தட்டு தடியா தட்டி போடு விட்டு. அது முன்ன விட செத்த மீனாக நீ அதை
ஒன்றுதான் அன்னைக்கு. சரி இழுங்கோ.
ஒன்று ஒன்று அந்த இதில் பொறுக்கு கஞ்சியில் பொறுக்கு அங்கே அதை இருக்கும். தட்டி விளக்குவான தட்டி
அஞ்சு மீன் நிற்கணும். இல்லை, முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டு, அது பிறகு அவர் கொண்டு வந்து மூன்று போட்டவர் இல்லை ரெண்டு, அப்போ நாலு நிற்கணும் அண்ணா.
தண்ணியை விளக்கமான தட்டு வடிக்காத வேறு மீன் தண்ணியை தட்டி பேர் குடித்த தண்ணிக்கு மீன் பிடிக்க போட்டு புரோகம் போடு புரோகம் விட அஞ்சு அள்ளி போடு. அந்த வாடிக்கை இந்த வாடிக்கை கொண்டு அந்த அந்த வாடி கொண்டு விட்டு ரோட்டை அந்த வாடி கொண்டு அந்த வாடி கொண்டு ராவை பொடி ராவை பொடி
அந்த வட்டாக போடு ஜீவா, வந்து வட்டாக போடு. துக்கா போடு, துக்கா போடு.
நான் ஒன்று பிடிச்சி கடிக்குதா? இப்போ நாங்கள் இப்போ எங்க நீர் தேட தண்ணி தேடாத கொண்டு விடுவோம் என்ன?
ஓ
ஏ இப்படி வடக்கு அடிச்சீங்கன்னா நாலு மீன் ஒரு மீன் செத்து போகும்.
இப்படி பிடிக்க.
நம்ம எதுக்கு அப்படி வந்துறாங்க.
ம்
நாளை தான் போடும்.
அரை கிலோ வந்து சொன்னாங்க.
வாலிய
போட்டு விட்டு கஞ்சியில் போடு போட்டு விட்டு அந்த படிக்கும் போது மேல் படிக்கும் போது மேல் படிக்கும் அது கிட்டத்தட்ட போடா வளாங்கிறா போ கிட்டத்தட்ட அந்த கஞ்சளவு போட்டு முடியாது.
நான் தூக்கி காட்டுறேன்.
எதிரே இருந்து பெரிய காயம்.
அம்மா.
ஓகே.